அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே 2277வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செயல்களை இந்த சமுதாயத்திற்கு ஹராமாக்கி இருக்கிறார்கள். ஹராம் என்று சொன்னால் தடை செய்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றார். அவர்கள் தடை செய்த காரியங்கள் ஹதீஸ்களிலே ஏராளம் காணப்படுகிறது. அல்லாஹ் தடை செய்யவில்லையே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே தடை செய்திருக்கிறார்கள், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வதற்கு இந்த சமுதாயத்தில் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்று, அல்லாஹ் தடை செய்த ஒன்று, அதை எந்த அளவிற்கு நாம் கடைபிடிக்க வேண்டுமோ, அதை விட்டும் ஒதுங்கி வாழ வேண்டுமோ, அதுபோன்றுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடை செய்தார்களோ அதை விட்டும் ஒதுங்கி வாழ்வது இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனே குர்ஆனிலே சொல்லுகின்றார். ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அந்த தூதர் எதை உங்களுக்கு கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், எதை செய்ய சொன்னாரோ அதை நீங்கள் செய்யுங்கள், எதை செய்யக்கூடாது என்று தடுத்தாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிச் செல்லுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அதால குர்ஆன்ல தடை வராமல் ஹதீஸில் தடை வருமானால் குர்ஆனில் வந்ததற்கு எந்த மரியாதையை நாம் கொடுப்போமோ அது போன்ற மரியாதையை ஹதீஸில் வரக்கூடிய தடைகளுக்கும் நாம் வழங்க வேண்டும். ஆண்கள் பட்டாடை அணிவது கூடாது, ஆண்கள் தங்கம் அணிவது கூடாது. குர்ஆன்ல எங்கேயுமே இல்லை, ஹதீஸ்ல தான் இருக்குது. ஹதீஸில் வந்தாலும் கூட நாம் அதற்கு 100 விழுக்காடுகள் மரியாதை கொடுக்க வேண்டும். அதை நாம் எடுத்து நடக்க வேண்டும். அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் சில காரியங்களை தடை செய்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸ்ல பாருங்க, இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும் உக்கூக்கல் உம்மகாத். நிச்சயமாக அல்லாஹ் தாய்மார்களுக்கு தொல்லை கொடுப்பதை அவன் தடை செய்திருக்கிறான். நம்மை பெற்றெடுத்த அன்னை இருக்கின்றாலே அவளுக்கு நாம் தொல்லை தருவது கூடாது. சீ என்ற வார்த்தையை கூட சொல்வது கூடாது. இன்றைக்கு எத்தனை மகன்கள் மகள்கள் தங்கள் தாயை கொலை செய்கிறார்கள் தெரியுமா? சொத்துக்காக வேண்டி. அதே நேரத்தில் விரும்பிய வாழ்க்கை வாழ வேண்டும், இந்த தாய் தடையாக இருக்கிறாள் என்பதற்காக தன்னை பெற்றெடுத்த தாயையே கொலை செய்துவிட்டு நாடகமாடக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் இன்றைக்கு நாம் சமூகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? எல்லா சமுதாயத்திலும் இது போன்று பெற்றோர்களை கொலை செய்யக்கூடியவர்கள் கணிசமாகவே காட்சி தருகிறார்கள். சீ என்ற வார்த்தையை கூட உன் பெற்றோரை பார்த்து சொல்லக்கூடாது என்று தடை போட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். வலா தகுல் லகுமா உஃபின், உன் பெற்றோரை பார்த்து சீ என்று கூட நீ சொல்லாதே என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப பெற்றோர்களுக்கு தொல்லை தருவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. சில பேர் வீடு கட்டுவாங்க, வீட்டுக்கு என்ன பேர் வைப்பாங்க தெரியுமா? அன்னை இல்லம், அன்னை இல்லம் என்று பெயர் வைப்பார்கள். ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லத்தில் இருப்பார்கள். யாரு வீடு கட்டி அன்னை இல்லம் என்று பெயர் வைத்திருக்கிறாரோ அவருடைய தாய் எங்க இருப்பாங்கன்னா இவர் வீட்டுல இருக்க மாட்டாங்க, முதியோர் இல்லத்திலே இருப்பார்கள். முதியோர் இல்லத்திற்கு தாயை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு என்ன பேர் வைக்கிறாரு? அன்னை இல்லம். இதெல்லாம் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. இரண்டாவதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅதல் பனாத், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தல். அறியாமை காலத்து அரபுகள் குழந்தை பிறந்த பின்னால்தான் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கண்கூடாக பார்த்து ஆண் குழந்தையானால் அதற்கு வாழும் உரிமை, பெண் குழந்தையானால் அதற்கு வாழும் உரிமை கிடையாது, உயிரோடு புதைத்து விடுவார்கள்.
ஆனா இன்னைக்குள்ள தற்கால மனிதர்கள் என்ன செய்யறாங்க? ஸ்கேன் போட்டு பார்க்கறாங்க, பொம்பளை புள்ள மாதிரி இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்வார்களே ஆனால் சொல்வது குற்றம். ஆனா ஒரு சில மருத்துவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் கூற்றை உண்மையாக நம்பி எங்களுக்கு பெண் குழந்தானா வேண்டாம், அது நீங்க கருவை கலைச்சிருங்க, கலைச்ச பின்னால் பார்த்தா அது ஆண் குழந்தையா இருக்கும். அப்ப அறியாமை காலத்து அரபுகளை விட மோசமான ஒரு கூட்டம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களாவது பிறந்த பின்னால் தான் பெண் குழந்தை என்று தெரிந்த பின்னால் உயிரோடு புதைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று தெரியாமலேயே கருவறையை கல்லறையாக மாற்றக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அதையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். அடுத்து வ மன்இ வ ஹாத்தி, அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றாமல் இருப்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார். அல்லாஹ்வுடைய கட்டளை திருக்குரானை நாம் திறந்து பார்த்தால், தொழுகுங்கள், நோன்பு வையுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், ஹஜ்ஜி செய்யுங்கள், அதே நேரத்திலே விபச்சாரம் செய்யாதீர்கள், மதுபானம் அருந்தாதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், வட்டியை புசிக்காதீர்கள், புறம் பேசாதீர்கள், கோல் மூட்டாதீர்கள், அவதூறு சுமத்தாதீர்கள், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். எவ்வளவோ கட்டளைகள் குரான்ல இருக்குது. அந்த கட்டளைகளை நாம் ஏற்று வாழ வேண்டும். அதே நேரத்தில் அடுத்தவர்களின் உரிமையை மதித்து வாழ வேண்டும். அடுத்தவர்களின் உரிமைகளை பறிப்பது கூடாது. அடுத்தவரின் மான மரியாதையை பறிப்பது கூடாது. ஒருத்தர் ஒரு சமூகத்திலே கண்ணியமானவராக வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருடைய கண்ணியத்தை குலைப்பதற்காக அவர் மீது ஒரு அவதூறை சுமத்தி அவரை கேவலப்படுத்தி யாரெல்லாம் அவரை மதித்தார்களோ அவர்களெல்லாம் அவரை மிதிக்கின்ற அளவிற்கு என்ன செய்வாங்கன்னா அவதூறுகளை சுமத்துவார்கள். இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஹாத்தி, அதாவது பிறருடைய செல்வத்தை பறித்தல். எனக்குள்ள செல்வம் அடுத்தவங்களுக்கு எப்போ ஹலால் அது ஆகும் அப்படின்னா நாம் மனதார அதை எடுத்து கொடுக்க வேண்டும். அப்பதான் அவருக்கு ஹலால் ஆகும். என் பாக்கெட்ல பேனா இருக்குது, என் அனுமதி இல்லாம ஒருத்தர் அதை எடுக்கார் அப்படின்னா அது அவருக்கு ஹலால் அல்ல. என்னிடம் கேட்டுத்தான் அவர் பெற வேண்டும். என் அனுமதி இல்லாமல் எடுத்து நான் வருத்தப்பட்டால் அது அவருக்கு ஹலால் அல்ல, அது ஹராம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கரிகலக்கும் கீழ வக்கால, கீழ வக்காலன்னு என்ன அர்த்தம்? இந்த செய்தி சொல்லப்பட்டது, சொன்னார், யாருடா சொன்னா அது தெரியாது. அப்ப தேவையற்ற பேச்சுக்கள். சமுதாயத்துல குழப்பங்கள் வருவது எதனால் தெரியுமா? ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில, ரெண்டு குடும்பங்களுக்கு மத்தியில, ரெண்டு மஹல்லாவுக்கு மத்தியில, ரெண்டு ஊர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி இப்படி பேசப்பட்டது, உங்கள் இருவரை பற்றி இப்படி பேசப்பட்டது, யார்தான் பேசுனா அது தெரியாது. இதுதான் வீண் பேச்சு. இது போன்ற வீண் பேச்சுக்களை பேசுவதை விட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை தடுக்கின்றார்கள். கசரத்த சுவால், தேவையில்லாத கேள்விகள் கேட்பது. சில பேர் கேள்வி கேட்கறங்கிற பேர்ல எதையாவது கேட்கணும் அப்படின்னு கேட்பாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், சாப்பிட்டுட்டா இருக்கீங்க அப்படிம்பாங்க. குளிச்சுக்கிட்டு இருப்போம், என்ன செய்றீங்க, குளிச்சுக்கிட்டா இருக்கீங்க என்று கேட்பார்கள். இதெல்லாம் தேவையற்ற கேள்விகள். இந்த தேவையற்ற கேள்விகளை கேட்பதையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே நேரத்தில் அல்லாஹுவும் இந்த சமுதாயத்திற்கு தடை செய்கின்றான். இலாஅத்தல் மால், வியர்வை சிந்தி, தூக்கம் மறந்து, பசி மறந்து, தாகம் மறந்து, குடும்பத்தை மறந்து சம்பாதிக்கின்ற பொருளாதாரத்தை வீண் வழியில் செலவு செய்தல். கணவர் வெளிநாட்டுல இருப்பார், ஒட்டகம் மேய்ப்பார் பாலைவனத்துல, அது ஏதாவது ஒரு வீட்டுல வந்து எடுபுடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், கழிவறைகளை கழுவி சுத்தம் செய்யக்கூடிய வேலை பார்ப்பார், சம்பாதிச்சு பணத்தை ஊருக்கு அனுப்புவார். இங்க மனைவி மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, கணவருடைய சிரமம் தெரியாமல், கஷ்டம் தெரியாமல் அவர் சம்பாதித்து அனுப்புகின்ற பணத்தை எல்லாம் வீண் விரயம் செய்து கொண்டிருப்பார்கள். யாராக இருந்தாலும் கூட நல்வழியில் கூட அளந்துதான் கொடுக்க வேண்டும், அள்ளி கொடுத்துடக்கூடாது. வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக்க, பிறருக்கு பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு கொடுக்காமல் உன் ரெண்டு கரங்களையும் பிடரியின் பக்கம் நீ ஆக்கி விடாதே. அதே நேரத்தில் ஏழைகள் வந்து கேட்டால் ஒரேடியா தூக்கி கொடுக்கவும் செஞ்சிராத. நடுநிலையா நீ செயல்படணும். உனக்கு, உன் பெற்றோருக்கு, உன் பிள்ளைகளுக்கு வைத்துவிட்டு மீதம் இருக்குமானால் அதை நீ தர்மம் செய்ய வேண்டும். அதான் தர்மம். தயால குலத்தை இஸ்லாம் வந்து நம்மள்ட்ட எதிர்பார்க்கல, தியாகத்தை எதிர்பார்க்கவில்லை. நீ தர்மம் செய்தால் போதும்.
அப்போ நல்ல வழியில கூட நம்ம அள்ளி கொடுத்துடக்கூடாது. நல்ல வழியில இறைவன், இறை தூதர் எந்த அளவுகோலை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதைத்தான் நம்ம ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி காரியங்களை, பொருளாதாரத்தை வீணடித்தல், தேவையில்லாத கேள்விகளை கேட்டல், தேவையற்ற பேச்சுக்களை பேசுதல், அடுத்தவரின் பொருளை அபகரித்தல், அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றாமல் இருத்தல், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தல், பெற்றோர்களுக்கு தொல்லைக்கு தருதல், இதுவெல்லாம் அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் தடை செய்யப்பட்ட காரியங்கள் என்பதை நாம் விளங்கி செயல்படுவோம். இது போன்ற ஹராமை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.